அனைவருக்கும் வணக்கம். இன்று திருக்குறளில் அதிகாரம் 37 அவா அறுத்தல், குறள் எண் 365. அற்றவர் என்பார் அவா அற்றார் மற்றையார் அற்றாக அற்றது இலர். இதுதான் குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், ஆசையை முழுமையாக நீக்கியவரைத்தான் பற்றற்றவர் என்று கூறப்படுவர். மற்றவர்களை பற்றை விட்டவர்களாக கூற முடியாது என்று வள்ளுவ பெருந்தகை இந்த குறளில் பொருள்பட நமக்கு விளக்குகிறார்கள். வள்ளுவ பெருந்தகை காலத்தில் மனிதர்களுக்கே உரிய இயல்பான நிலை ஒன்று இருந்திருக்க வேண்டும். அந்த நிலையை தாண்டி இருப்பவரைத்தான் ஆசைப்படுகிறார் ஆசைப்படுகிறார் என்று அவர்கள் அடிக்கடி சொல்கிறார்கள். இன்றோ அவர்கள் கூறும் ஆசைப்படும் நிலையை தாண்டி பேராசை கொள்ளும் நிலையில் இன்று மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இயல்பு நிலையிலிருந்து ஆசை நிலைக்கு வந்து அதையும் தாண்டிய பேராசை நிலையில் மனிதர்கள் இருப்பதால் தான் இன்று அழிவுகளும் பெருகி கொண்டிருக்கிறது. ஒரே ஒரு பொருளின் மீது ஆசை வைத்தால் கூட அந்த பொருளை தொடர்ந்து மற்ற பொருள்கள் மீதும் ஆசை வளர்ந்து கொண்டே தான் இருக்கும். சில நேரம் ஆசை வைத்த பொருள் பழுதடைந்தால் அதன் மீது பற்று கொண்டால் மீண்டும் அதை சரி செய்வதற்கு படாதபாடு படுகிறோம். இதற்கு காரணமே அதன் மீது பற்று உள்ளதுதான். பற்றற்று இருக்கும் பொழுது எந்த நிலையிலும் நமக்கு துன்பங்களும் வராது, துயரங்களும் வராது. அமைதியான வாழ்வை நாம் அனுபவிப்போம். இதுபோல் பற்றற்றவர்களாக இருந்தால்தான் பற்றற்று இருப்பவர் என்றும் மற்றவர்கள் பற்றினை உடையவர்கள் தான் என்பதையே அற்றவர் என்பார் அவா அற்றார் மற்றையர் அற்றாக அற்றது இலர் என்ற குறள் மூலம் வள்ளுவ பெருந்தகை நமக்கு பற்று இல்லாதவர் நிலையை மனம் பக்குவப்பட்டு இருக்கும் நிலை என்றும், பற்று உள்ளவர் நிலையை மனம் பக்குவப்படாத நிலையில் உழன்று கொண்டே இருக்கும் என்று விளக்கமாக இக்குறளில் எடுத்துக் கூறுகிறார்கள். வாழ்க வளத்துடன். நாளை மற்றொரு குறளில் சந்திப்போம்.